ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம்னா ஊதுபத்தி அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இதை ரெண்டையும் எப்படி நம்ம மேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிக்கு, ஸ்டிக்குக்கும் சரி இல்லை கம்ப்யூட்டர் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கும் சரி, இப்போ மிஷின் வந்து ஆல்ரெடி போட்டாங்க எல்லாருமே. மொதல் தான் நம்ம வந்து கையில் வச்சு தேய்ச்சி அந்த இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மிஷினில் வந்துடுச்சு. நம்ம அந்த கலவையை மிக்ஸ் பண்ணி மிஷினில் கொட்டிட்டோம்னாலே அந்த ஸ்டிக்கை வச்சுட்டா அதுவே ஃபுல்லாக அந்த மிஷினில் வந்துடுது. எல்லாமே ப்ராசஸிங் முடிஞ்சு நம்ம அதை எடுத்து வெயிலில் காய வைக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலையாக இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து வேலை கொஞ்சம் சுலபமாயிடுச்சு. பட் ஒரு சிலர்னால தான் அந்த மிஷின் அப்படிங்கிறப்போ வாங்க முடியும். ஏன்னா ஸ்டார்டிங் அப்படிங்கிறப்போ நிறையா பேருக்கு வந்து லோன் கூட தர ஆரம்பிக்கிறாங்க மிஷின் வாங்குறதுக்கு. அதாவது நீங்கள் இப்போ ஒன் லேக் ஒன் லேக் கிட்ட மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வரையும் தாராளமாக தந்துடுறாங்க லோனு. மிச்ச அமௌண்ட் நம்ம போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா சப்போஸ் நம்ம வீட்டு பக்கம் இருக்க ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து கூட இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம் தாராளமாக. ஏன் அப்படிங்கிறப்போ இந்த பிஸ்னஸ் வந்து நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆகக்கூடியது. அதாவது ஊதுபத்தி சாம்பிராணி அப்படிங்கிறப்ப நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற பொருள் மாதிரி ஆகிப்போச்சு. கோயில்லையும் சரி வீட்லேயும் சரி நம்ம கண்டினியூஸாக இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படிங்கிறப்போ இதுக்கு வந்து ஸ்டாக் கிடையாது, கண்டினியூஸாக அது சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். பட் நம்ம வந்து அந்த கஸ்டமர் பிடிக்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அமௌண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், வேறு வழி இல்லை இது. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம மிஷின் வாங்கி ஆகணும். இப்போ ரெண்டாவது வந்து இந்த மாதிரி அந்த அதுக்கான பவுட்ரு அப்புறம் அந்த லிக்விடு இதெல்லாம் நம்ம வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த இது மேக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போய் நம்ம வந்து பர்டிகுலர் ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு அந்த பவுட்ரு அந்த மிஷின் வாங்கிட்டு வந்து வீட்டிலையே பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்குற வேலையும் பார்க்கலாம் நம்ம தாராளமாக. அவங்க வந்து ஒரு பீஸ்க்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன் பண்ணியும் தராங்க. பவுட்ரு கொடுத்துருவாங்க, அந்த மோல்டு கொடுத்துருவாங்க. ஒரு கிலோவுக்கு இவ்வளோ மோ இவ்வளோ நம்மளுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கால்குலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்க ஒரு கிலோவுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு பேசி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியும் கூட எடுத்து பண்ணலாம் நம்ம. இது வந்து உண்மையாகவே ஒரு ஒர்த்தான பிஸ்னஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. வீட்டில் இருக்க பெண்கள் தாராளமாக எடுத்து பண்ணலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே, அதாவது ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பிட்டு நம்ம வீட்டில் ஃப்ரீ டைமாக இருக்க நேரம் தாராளமாக எடுத்து பண்ணலாம். Thank you for வாட்சிங். இதே மாதிரி நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறையா சின்ன சின்ன பிஸ்னஸ் பற்றி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது குறிப்பாக இந்த பிஸ்னஸ் இந்த சேனல் எதுக்காக அப்படின்னா, பெண்கள் வீட்டில் இருந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், அதாவது பெண்கள் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வருமானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அந்த வீடியோ. இதே மாதிரி நம்ம சேனல் நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இனியுமே நிறையா வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். சின்ன சின்ன பிஸ்னஸாக தேடி கண்டுபிடிச்சி அதை நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளுக்கு வந்து ஒரு பத்து ரூபா வரையும் தாராளமாக சம்பாதிக்கலாம் எனக்கு தெரிஞ்சு இந்த பிஸ்னஸில். Thank you for வாட்சிங். Thank you so much.